ல ஆன்ட்டி உங்க பொண்ணு கூட சேர்ந்தா நான் கெட்டு போய்டுவேன் அம்மா சொன்னாங்க சொன்னாங்க அம்மா அதுவா நீங்க இப்ப பாருங்க அம்மா அது மசாலா டார்ச்சர் அதனால தான் சேர வேணாம்னு சொன்னாங்க அப்படி சொன்னாவ நீ போ நான் பால் இருக்கு தூள இருக்கு உன்னை சொன்னது எதுக்கு ஆண்டி இப்படி கோச்சிக்கிறாங்க ஆனா டாடி நீங்க சொன்ன மாதிரி நீதிடா நேர்மடா நியாயண்டா இவன் யாரா அங்கிள் நீங்க யார் அங்கிள் நான் எஸ்பிடி பேங்க்ல இருந்து வரமா உங்க அப்பா வீட்ல இல்லையா அதான் வர வரைக்கும் வெயிட் பண்றேன் அப்பா உள்ள இருக்காரு அவருக்கு தான் காபி போட பால் வாங்கிட்டு வரேன் என்னது உள்ளையா சரி விடுங்க அங்கிள் அவரை நாம கூப்பிட்டுக்கலாம்

யா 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 நீதிடா திரா நீர் மடா ஞாயந்தா ரூல்ஸ் மட்டும் பத்தாது ஒழுங்கா ஃபாலோ பண்ணுங்க